நம்ம எல்லாரும் ஐயையோ நான் ஒண்ணும் பண்ணலைங்க, அவன் தாங்க என்னைய கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லி அவனாச்சும் ஒருத்தன் சொன்னான்னு வச்சுங்களேன், அவன் கூப்பிட்டான்னா உனக்கு எங்கடா போச்சு அறிவு? நம்ம வாயிலேருந்து வர்ற முதல் வார்த்தை இது வார்த்தைன்னு இருக்கும். அவன் எதையாச்சும் ஒன்றை எடுத்து திங்க சொல்லுவான், திம்பியா? எதையாச்சும் ஒன்று எடுத்து குடிக்க சொல்லுவான், குடிப்பியா? அதெல்லாம் மாட்டல. அப்புறம் அவன் அழைச்சானா இவன் போனானா. இது யதார்த்தமா ஊரு உள்ள நடக்கிறது. இப்போ விஜய் சாரு கூப்பிட்டுருக்காரு இல்லையா, அது விஜய் சார் கூப்பிட்டது ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. ஏன்னா அது அவரோட நேச்சர். நிஜமா சார், அவர் இது வரைக்கும் எங்கேயாச்சும் கூட்டத்துல போயிட்டு கையை கொடுத்து பார்த்துருக்கீங்களா? கூட்டத்தை பார்த்து கையை காட்டுறதோட சரி, அவ்வளவுதான் விஷயம். அது தூரமா இருந்து பாக்குறப்ப அவருக்கு ரொம்ப நல்லா ஜாலியா இருக்கு. அது பக்கத்துல வந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வைங்களேன், அவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி இதுவாக ஆரம்பிச்சிடும். எங்க எவனாச்சும் ஒருத்தன் திடீர்னு கையை பிடிக்கிறேன், இதை பிடிக்கிறேன், கட்டி பிடிக்கிறேன்னு சொல்லி ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு அவருக்கு அலர்ஜி. அப்பையிலேருந்து அவர் தனியாவே இருந்து பழகிட்டார். ஷூட்டிங்லயே மிங்கிள் ஆகுறது, ஜாலியா பேசுறது, ஹீரோயின்ஸ் கூட வேற. பட் ஆனா ஜென்ரலா ஒரு ஆள் கூட அவர் வந்து ஒரு இந்த இன்ட்ரோவர்ட்டும்பாங்கல்ல, அது ரொம்ப டீப், தனிமையில பயங்கரமா இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவருக்கு கூட்டத்தை கண்டா என்னைக்குமே ஆகாது. பத்தும் பத்தாவதுக்கு பப்ளிக் ஸ்பீக்கிங்லாம் வந்து ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணாதான் அவரால் முடியும். இந்த அந்த இதெல்லாம் எக்ஸ்பெக்டட் கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவருக்கு ஆகாது. இப்போ கேட்குற கேள்வி அவர் கூப்பிட்டா எல்லாரும் போயிடல, 41 பேர்ல 20 பேர் நாங்கள் வர மாட்டோம், நாங்கள் எதுக்கு நான் இங்கே போகணும் அப்படின்ட்டாங்க. பேலன்ஸ் இருக்க 20 21 பேர் தான் போயிருக்கான் அந்த ஃபேமிலியில. அப்படி போனவங்களை நம்ம என்ன சொல்லலாம்? அதை கூப்பிட்டு அவரை குத்தம் சொன்னா, அவர் கூப்பிட்டோன்னா போன இவங்களை என்ன பண்ணலாம்? முதல்ல அதை சொல்லுங்க, அதுதானே நமக்கு வேணும். எல்லாரும் எதுக்காக இப்ப கத்திட்டு இருக்காங்க? கரூர்ல எதுக்காக கத்துனாங்க? விஜய் போய் கொன்னுட்டாரா என்ன? விஜயை பார்க்க போனவங்க செத்து போயிட்டாங்க. உண்மையிலே ஆரம்பத்துல இருந்து இந்த இடத்துல எங்கேயுமே விஜயோட தப்பு எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. அவர் அதைத்தான் விரும்புவார், அவர் அதைத்தான் விரும்புவார். எப்பயும் அந்த அந்த ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காரு பத்தியில, அவர் நமக்குள்ள அறிவு வேணும். இத்தனையும் அந்த மனுஷன் ஏற்கனவே சொல்லியிருக்கான், வராதீங்கன்னு இருக்கான், இவங்க எல்லாம் வராதீங்கன்னு ஒரு செட்டு இது போகுது. பட் அதை யாருமே நம்ம கேட்கலையே. ரெண்டாவது, செத்து போனவங்க அந்த ஃபேமிலியில அவங்களுக்கு, அதாவது யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் நஞ்சம் வருத்தம் இருக்கணும்ல. செத்து போனவங்களுக்கு நீ என்ன மரியாதை பண்ற? எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. செத்து போனவன் யாரு? உன் வீட்டுல செத்து போனா? உன் வீட்டுல ஒருத்தன் செத்து போனதுக்கு எவன் வீட்லயே போயிட்டு ஆறுதல் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி கிளம்பி போறியல. பஸ்ஸு பாரு ஃப்ரீயா கொடுத்துருக்கேன், 5 ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு கொடுத்துருக்கேன், அதனால போயிட்டு ஒரு 2-3 நாள் தங்கிட்டு வருவோம்ட்டு போனீங்களா? இனிமேல் நம்ம இங்கே சார் தப்பா எடுத்துக்காதீங்க. உள்ளுக்குள்ள இருக்கிற கேள்விகள்.
அது கேட்கணுமா இல்லையா? அது எப்படி இது வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க? பல பேர்கிட்ட போய் பேசியிருக்காங்க, நாங்கள் உங்களுக்கு எல்லாம் பண்ணித்தரோம் வாங்க அப்படின்னு. நீ ஒன்றும் பிடுங்க வேணாம், ஆறுதல் சொல்றதுன்னா வந்து இங்கே சொல்ல சொல்லு, என்னால் அங்கே போயிட்டு ஆறு நானே பிச்சையா எடுக்கிறேன் போயிட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. எல்லாரும் அதை கேட்கல. சில பேர் வந்து எனக்கு டைம் கிடைச்சா போவேன். அதாவது இது முழுக்க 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 செத்தவங்க ஆறுதல், இவங்க போயிட்டு அங்கே பார்த்து ஒரு போட்டோ எடுத்து வீட்டில் மாட்டிக்கணும், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது சார். நத்திங். நன்றி.